நாகையில் கல்லறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஸ்ரீதர். வணக்கம் ஸ்ரீதர், போலீசார் இந்த சம்பவம் தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா? முழு விவரங்கள்.
நாகையில் இருந்து இந்த தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகள் இலங்கைக்கு கடத்தப்படுவதாக கடலோர பாதுகாப்பு குழும போலீசாருக்கு வந்து தொடர்ந்து ரகசிய தகவல் வந்து கிடைத்து வந்தது. இந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நாகை சால்ட் ரோட்டில் உள்ள குடியிருப்பு அங்குள்ள அந்த கல்லறை பகுதிகளுக்கு விரைந்து சென்ற கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் அங்கு அதிரடியாக வந்து அந்த பகுதியை வந்து சுற்றி வளைத்தனர். இந்த போலீசார் வருவதை கண்ட அந்த கடல் அட்டையை வந்து பதப்படுத்தி கொண்டிருந்த தொழிலாளர்களும் அந்த அதற்கான அந்த உரிமையாளர் வந்து அங்கிருந்து தப்பி ஓடி உள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு சென்ற அந்த கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் கல்லறை உள்ளே சென்று வந்து சோதனையை மேற்கொண்ட போது அங்கு வந்து இந்த காம்பவுண்ட் சுவற்றின் அருகே வந்து தார்பாயால் மூடப்பட்டிருந்த ரெண்டு பெட்டிகள் இருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த தார்பாயை பிரிச்சு பார்த்தபோது அதுல ரெண்டு பெட்டிலையும் வந்து பதப்படுத்தப்பட்ட உயர் ரக கடல் அட்டைகள் வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து அந்த ரெண்டு பெட்டிகளை பதுக்கி வச்சு வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கடல் அட்டைகளை வந்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிபட்ட ஐம்பது கிலோ கடல் அட்டைகளை நாகை கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வந்து தற்போது வந்து வனத்துறை அதிகாரியிடம் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணையில இந்த தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகள் எல்லாமே இந்த இங்க நாகையிலிருந்து ராமேஸ்வரம் போய் அங்கிருந்து படகு மூலம் இலங்கைக்கு அந்த கடத்தல்காரர்கள் கடத்தி செல்ல திட்டமிட்டிருப்பது முதற்கட்ட விசாரணை வந்து தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த கடல் அட்டை வந்து தடை செய்யப்பட்ட பொருள் அதே சமயத்துல தொடர்ந்து இந்த பகுதியை வந்து இந்த முருகானந்தம் என்ற அந்த கடல் அட்டை வியாபாரி தான் தொடர்ந்து இந்த கடல் சம்பவத்துல ஈடுபட்டது போலீசார் விசாரணையில வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆஹ் இந்த சம்பவம் வந்து இப்ப நாகையில வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.